Three, two, one.
Welcome back to my channel. இன்னைக்கு எல்லாத்துக்கும் வந்து ஜட்ஜ்மெண்ட் டே. அதாவது என்னது ஜட்ஜ்மெண்ட் டேனா என்னது? இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் வரப்போகுது. நம்ம பன்னெண்டு வருஷம் வந்து கனவோட ப்ளஸ் டூ படித்து ப்ளஸ் டூவில் ஒரு நல்ல மார்க் எடுத்து இன்ஜினியர் கனவோட வந்து நம்ம இன்ஜினியரிங் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி மூணு நாள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து குழப்பங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு வழியாக வந்து ரவுண்ட் ஒன் மாணவர்கள் வந்து நல்லபடியாக சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி அதுக்கான ரிசல்ட் பத்து மணிக்கு எல்லாருமே வந்து ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லேட் ஆனாலும் எல்லாருமே டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன்ஸ்க்காக பார்த்துருப்பீங்க. ரைட், டென்டேட்டிவ் கன்ஃபர்மேஷன் என்னன்னா மெயினாக நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட்டு, சார் எனக்கு இந்த காலேஜ் கிடைக்குமா, இந்த குரூப் கிடைக்குமா, இந்த காலேஜ் கிடைக்குமா, இந்த குரூப் கிடைக்குமான்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும்போது ஒரு உண்மையை எல்லாத்துக்கும் சொல்ல போறேன். யார் யாருக்கெல்லாம் நினைத்த கல்லூரி நினைத்த குரூப் வரும்? மறுபடியும் சொல்றேன், யார் யாருக்கெல்லாம் நினைத்த கல்லூரி நினைத்த குரூப் வரும்? சிம்பிள் ஆன்சர், உங்க எல்லாத்துக்கும். என்னது என்ன சார் அப்படியா? ஆமா, உங்க எல்லாத்துக்கும் நினைத்த கல்லூரி நினைத்த குரூப் வரும். ஏன்னா சாய்ஸ்னா என்ன, சாய்ஸ் லிஸ்ட்னா என்ன? நீங்க ஒவ்வொரு சாய்ஸும் நினைச்சு நினைச்சு எனக்கு இந்த காலேஜ் கிடைச்சா நல்லா இருக்கும், ரெண்டாவது இந்த காலேஜ் கிடைச்சா நல்லா இருக்கும், மூணாவது இந்த கிடைச்சா நல்லா இருக்கும், நாலாவது இந்த கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஒவ்வொரு சாய்ஸுமே வந்து நீங்க விருப்பப்பட்டு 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 தான் ஒரு இருபது சாய்ஸ் வச்சீங்களோ இல்ல ஐம்பது சாய்ஸ் வச்சீங்களோ இல்ல முந்நூறு வச்சீங்களோ இல்ல ஐநூறு வச்சீங்களோ, எல்லா சாய்ஸுமே வந்து நீங்க விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு வச்ச லிஸ்ட்ல இருந்து தான் வந்து உங்களுக்கு ஒரு காலேஜ் குரூப் வரும். புதுசா வந்து அவங்களா ஒரு காலேஜ் அவங்களா ஒரு குரூப் கொடுக்க போறது கிடையாது. நீங்க விருப்பப்பட்டு வச்சதுதான் வந்து என்னது ஒவ்வொரு சாய்ஸ். நீங்க எத்தனை சாய்ஸ் வச்சீங்களோ அத்தனை சாய்ஸ்ல இருந்து ஒண்ணு உங்களுக்கு வரும். அப்படின்னா என்ன, நீங்க விருப்பப்பட்டு தானே சாய்ஸ் வச்சீங்க, நீங்க விருப்பப்பட்டு தானே காலேஜ் வச்சீங்க, நீங்க விருப்பப்பட்டு தானே குரூப் வச்சீங்க. அது வந்தா நீங்க சந்தோஷமா ஏத்துக்கோங்க. ஏன்னா ரவுண்ட் ஒன் நூத்தி எழுவத்தி ஒன்பதுல இருந்து இருநூறு வரை நீங்க வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகணும் அவசியம் கிடையாதுன்னா உங்களுக்கு பின்னாடி round two and round three எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வர மாணவர்கள் வந்து ஆவலுடன் வந்து எனக்கு கல்லூரி கிடைக்கும், எனக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும்னு காத்துட்டு இருக்கும்போது ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து ஒரு டாப் ஃபிஃப்டி காலேஜ்குள்ளே தான் போட்டிருப்பீங்க. டாப் ஃபிஃப்டி காலேஜ்குள்ளே வந்தாலும் எந்த காலேஜ் வந்தாலும் நீங்கள் மனசாக ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கிடைச்ச பிறகு என்ன எனக்கு நினைச்ச காலேஜ் வரலன்னு தப்பு. நினைச்ச காலேஜ் வரலன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்க வச்ச சாய்ஸ் நீங்க வச்ச குரூப்ல தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால மேக்சிமம் எல்லாருமே வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து காலேஜில் சேர்றதுக்கான முதல் எண்ணமா இருங்க. அப்படி இல்லையா accept and upward, accept and upward கொடுத்தோம்னா நீங்க இப்ப கிடைச்சிருக்க காலேஜ் வந்து உங்க விட்டு கைவிட்டு போகாது. மேலே இருக்கிறதுல வந்து ஏதாவது ஒன்று வரும். ஸோ அதனால வந்து இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கிற நல்ல ஆப்ஷன். நான் ஏற்கனவே வந்து நேற்று ஒரு வீடியோ கட்டிங் போட்டிருக்கேன், அதே நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்க. அதையும் மீறி எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே not allotted வராது. ஏன்னா என்னுடைய சேனல் யார் யார் பார்த்தீங்களோ I can assure hundred percent என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் சொல்ல முடியும். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலை சின்சியராக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்க யாருக்குமே வந்து not allotted வராது. அதே மாதிரி வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மூணு நாள்ல நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட சாய்ஸ் லிஸ்ட் அனுப்பி சார் இது ஓகேவா ஏதாவது மாத்தணுமான்னு நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம ஒருத்தர் விடாம எல்லாத்துக்கும் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணோம். அதனால வந்து கண்டிப்பா யாருக்கும் not allotted வராது. ஆனா ஒரே ஒரு சந்தோஷமான செய்தி நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, இத்தனை பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்களே, இவங்க எல்லாருமே வந்து திருப்பி வந்து சார் எனக்கு இந்த காலேஜ் கிடைச்சிருச்சு, எனக்கு இந்த காலேஜ் கிடைச்சிருச்சுன்னு திருப்பி வந்து நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா தமிழக பண்பாடு வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் அந்த நன்றி மறவாம வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா நம்மகிட்ட நிறைய பேர் வந்து சாய்ஸ் லிஸ்ட் அனுப்புனவங்க இருக்காங்க, ஃபோன் பண்ணவங்க இருக்காங்க, த்ரோட் வந்து இந்த சாய்ஸ் லிஸ்ட்ல பண்ணவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சோன்னே கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவீங்க, இல்ல சாய்ஸ் லிஸ்ட் அனுப்புவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா வந்து நீங்க எல்லாருமே வந்து நல்ல காலேஜ் நல்ல குரூப் கிடைக்கும். அதே மாதிரி not allotted வந்தவங்க யாருமே பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இன்கேஸ் not allotted வந்தாலும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதாவது நான் வந்து இது இல்லை not allotted வந்துருச்சு, மேலே இருக்கிற ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை நீங்க போட்டாலும் உங்களுக்கு கிடைச்சிடும். இல்லைன்னா நீங்க நெக்ஸ்ட் ரவுண்ட் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ரவுண்ட் போனாலும் நீங்க பயப்பட அவசியம் கிடையாது. நூத்தி எழுபத்தொன்பது ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஒரு டாப் டென் காலேஜ் வருமா குறைஞ்சிருக்கும், மிச்சம் நானூத்தி முப்பது காலேஜில் உங்களுக்கு சீட் கிடைக்கும். ஸோ அதனால இன்கேஸ் not allotted வந்து யாருக்குமே வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக என் சேனல் பார்த்தவங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. அப்படியே வந்து not allotted வந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
மேலே இருக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு காலேஜ் கிடைச்சா எனக்கு கொடுங்க, இல்லைன்னா நெக்ஸ்ட் ரவுண்ட் போறேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம அடுத்த ரவுண்ட்ல ஒன் செவன்டி நைனுக்கு நீங்க தான் முதல் ஆள். இப்போ நூத்தி தொண்ணூத்தஞ்சு பையனுக்கு இப்படி வந்தா, இல்ல நூத்தி தொண்ணூறு பையனுக்கு வந்தாலும் நீங்க தான் அடுத்த ரவுண்ட்ல முதல்ல இருக்க போறீங்க. உங்களுக்கெல்லாம் நீங்க சீட் எடுத்த பிறகுதான் ரவுண்ட் டூ மாணவர்கள் வருவாங்க. ஸோ அதனால not allotted வந்தாலும் யாரும் பயப்படாதீங்க. எந்த டவுட் இருந்தாலும் எப்போதுமே எனக்கு கால் பண்ணுங்க. ஆனா மூணு நாளா வந்து நான் எனக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா மூணு நாளா வந்து எல்லாருமே வந்து ஈவன் பன்னெண்டு மணி, காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுப்புனாங்க. நம்ம எல்லாத்துக்கும் பண்ணோம். அதே மாதிரி நம்ம ஒரு சிலவங்களுக்கு லிமிட்டட் ஆளுகளுக்கு வந்து ரவுண்ட் ஒன்னுக்கு நம்ம பெய்டு சர்வீஸ்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கும் வந்து நம்ம என்ன டைம் இருந்தாலும் நல்லபடியா வந்து என் நம்பர் ஆஃப் டிஸ்கஷன் பண்ணி நல்ல சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ் கிடைக்கும். என்னுடைய ஆசை இந்த ரவுண்ட் ஒன் மாணவர்கள் எல்லாத்துக்கும் நினைச்ச காலேஜ் நினைச்ச குரூப் கிடைக்கும். டென்டேட்டிவ் கன்வர்ஷன் பண்ணுங்க. அவசரப்பட்டு வந்து நீங்க வந்து அந்த ஏன்னா நாளைக்கு வர நீங்க வந்து முடிவு எடுக்கலாம். டென்டேட்டிவ் கன்வர்ஷன் நீங்க முடிவு நாளைக்கு வர எடுக்கலாம். அதே மாதிரி மெடிக்கல், அக்ரி, டன்வாஸ் இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு உறுதியாக கிடைச்சிரும், நான் கண்டிப்பாக போயிடுவேன்னு இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு ரிக்வெஸ்ட், நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு எம்பிபிஎஸ்ஓ அக்ரியோ டன்வாஸ்லேயோ உங்களுக்கு உறுதியாக கிடைக்கணும்னா தயவு செய்து டிக்ளைன் பண்ணிடுங்க. அப்படியே வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ண அப்போட அக்செப்ட் ஜாயின் போனாலும் நீங்கள் அஞ்சாவது நாள் வரை வெயிட் பண்ணுங்க. கடைசி நாள் வெயிட் பண்ணி அதுக்குள்ள வந்து உங்களுக்கு ரேங்கிங் வந்து ஏதாவது மனசு மாதிரி அப்படி இருந்துச்சாலும் பின்னாடி இருக்கிற உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் not allotted இருக்கிறவங்களுக்கு இல்லை மூவ் அக்செப்ட் அப்போர்ட் போனவங்களுக்கு காலேஜ் சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ அதனால வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா செய்யணும், like, comment, share, subscribe. Bye.